பொதுவாகவே எல்லார் வீட்டிலும் இந்த சில்லறை காசு புழக்கம் அப்படிங்கிறது எல்லார் வீட்டிலும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த சில்லறை காசுக்குரிய மதிப்பு என்ன அப்படிங்கிறது சில இடத்தில் நம்ம நிறையவே உணர்ந்திருப்போம். அந்த சில்லறை காசின் சத்தம் நம்ம வீட்டில் கேட்டும் கூட பணம் சேராமல் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு தவறு தான் காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உடனே அதை மாற்றி நம் வீட்டில் பண மழையை பொழிய வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பூஜை அறையில் சில்லறை காசுகளை ஒரு சிறிய கப்பில் போட்டு வைத்து அதற்கு முன்பாக கண்ணாடியை வைத்தோன்னா அந்த காசின் பிம்பம் அந்த கண்ணாடியில் பட்டு நம் வீட்டில் பணமழை அப்படிங்கிறதும் செல்வம் அப்படிங்கிறதும் ஏதாவது ஒரு வகையில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் பொதுவாகவே நம்ம வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு சிறிய வெள்ளியிலான கிண்ணமோ அல்லது பித்தளையிலான கிண்ணமோ அந்த மாதிரி கிண்ணத்தில் வைத்து சில்லறை காசுகளை நம்ம அந்த கண்ணாடிக்கு முன்பாக நிறைய பேர் வீட்டில் வைத்திருப்பதை பார்த்திருப்போம். அப்படி வைத்திருக்கும் பொழுது சில தவறுகள் செய்வதன் மூலமாகவும் இந்த சில்லறை சத்தம் வீட்டில் கேட்டும் கூட பணம் சேராமல் இருப்பதற்கு காரணமாக ஆகிவிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த தவறு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை மாற்றிக்கொண்டு நம் வீட்டில் பண மழையை பொழிய வைப்பதற்கான அத்தனை வேலைகளையும் நாம் செய்தலாம். அதிர்ஷ்டம் கிடைக்கும் நம் வாழ்வில். அது மட்டுமல்ல, அஷ்ட ஐஸ்வர்யமும் வீட்டில் சேர்வதற்கான அத்தனை வாய்ப்பும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது உண்மை. என்னென்ன தவறுகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பணம், செல்வம், சில்லறை காசு அப்படிங்கிறதே எப்பவுமே ஒரே இடத்தில் தேங்கி இருப்பது அப்படிங்கிறது ஒரு எதிர்மறையான நிகழ்வை நிகழ்த்தும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பணம் அப்படிங்கிறது புழக்கத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒருத்தவங்க மாற்றி ஒருத்தவங்கள்ட்ட அது மூவ் ஆகிக்கிட்டே இருக்கணும். ஒரு இடத்திலேயே அந்த செல்வம் தேங்கி இருப்பது அப்படிங்கிறது ஒரு எதிர்மறை எண்ணத்தை உண்டு பண்ணும். அந்த வகையில் பார்த்தோன்னா அந்த சில்லறை காசுகளை நம்ம தேங்க வைத்து பூஜை அறையில் வைத்திருக்கிறோம். அந்த காசுக்கு கொஞ்சமாவது ஒரு மதிப்பு கொடுத்து அந்த சில்லறை காசை சேமித்து வைக்கும் பூஜை அறையில் சேமித்து வைத்திருக்கும் அந்த காசை வெள்ளிக்கிழமை பூஜை பாத்திரங்களை எப்படி நம்ம துவக்குறோமோ, க்ளீன் பண்ணுறோமோ, அதே மாதிரி அந்த காசையும் எடுத்து அந்த கிண்ணத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அதே போல் அங்கே வைத்திருக்கும் காசையும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சி மீண்டும் அந்த கிண்ணத்தில் வைத்து பூஜை அறையில் வைத்து விடலாம். இந்த மாதிரி வாரம் வாரம் அதை சுத்தம் செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உன்னத விஷயமாக பார்க்கப்படுது. அது மட்டும் அல்ல, ஏதாவது சுப செலவுகள் வந்ததுன்னா கோவிலுக்கு போகிறதுக்கு தேவைப்படும் பொழுது, கோவிலுக்கு செல்லும் பொழுது மாலை வாங்குவது, இந்த மாதிரி சுப செலவுகள் செய்யும் பொழுது தாராளமாக அந்த சில்லறை காசுகளை எடுத்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேங்கி வைத்து கொள்ளாமல் அந்த காசுகளை எடுத்து பயன்படுத்தலாம். அது மட்டும் அல்ல, சில பேர் பார்த்தோன்னா வீட்டில் நம்ம ஒரு பொருள் வாங்கியிருப்போம். அந்த பொருளை கொடுப்பதற்காக வீட்டின் வாசலுக்கு முன்பாக யாராவது வந்து நின்றுட்டுருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம மீதம் கொடுக்க வேண்டிய சில்லறை இருக்கும். அப்போது வேகமாக வந்து நம்ம பூஜை அறையில் வைத்திருக்கும் அந்த சில்லறை காசுகளை எடுத்து பயன்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம். சுப செலவுகளுக்கு மட்டுமே அந்த சில்லறை காசுகளை பயன்படுத்தி தேவை எடுக்கும் இடத்தில் நம்ம பேலன்ஸ் கொடுக்க வேண்டிய இடத்தில் அதை பயன்படுத்தாமல் வேறு இடத்துல நம்ம சில்லறை காசு வச்சுருப்போம். அந்த காசை எடுத்து பயன்படுத்துவது ரொம்பவே சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இந்த பூஜை அறையில் வைத்து இருக்கும் அந்த சில்லறை காசுகளை சுப செலவுகளுக்கு மட்டுமே பயன்படுத்தணும். அது மட்டுமல்ல, அந்த ஒரு காசை தேங்கி வைத்து கொள்ளாமல் முடிந்தவரை அது சுப செலவுகளுக்கு பயன்படுத்தி கொண்டே புழக்கத்தில் வைத்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது நம் வீட்டில் பணமழையை அதிகரிக்க செய்யும் ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, அந்த சில்லறை காசுகள் தேங்கி வைத்திருக்கும் நம்ம வீட்டில் அந்த கப்பில் வைத்திருக்கும் அந்த சில்லறை காசுகள் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. அதாவது குபேர பூஜை, மகாலட்சுமி பூஜை, இந்த மாதிரி பூஜைகள் நம்ம வீட்டில் செய்யும் பொழுது அந்த சில்லறை காசுகள் நூற்றி எட்டு காசுகளை எடுத்து பயன்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம். அதற்கு பூஜை செய்வதற்கு அப்படின்னு வேறு நூற்றி எட்டு காசுகளை எடுத்து சுத்தமாக அதை ஒரு தனி இடத்தில் வைத்து அதை செயல்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த கிண்ணத்தில் வைத்திருக்கும் சில்லறை காசுகளை புழக்கத்தில் வைத்து கொண்டே இருந்தோமேயானால் நம் வாழ்வில் பணமழை அப்படிங்கிறது பொழிந்து கொண்டே இருக்கும், அதிர்ஷ்டம் கிடைத்து கொண்டே இருக்கும், அஷ்ட ஐஸ்வர்யமும் வீட்டில் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த சில்லறை காசுகள் சில்லறை தானே அப்படின்னு அதை ஏளனமாக நினைத்து வீட்டில் அங்கங்கே சிதறி போடுவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். அதற்குன்னு ஒரு உண்டியலோ பர்ஸோ வைத்து அதை சேகரிப்பது அப்படிங்கிறது ஒரு உன்னத விஷயமாகவே பார்க்கப்படுது. இந்த பூஜை அறையில் சில்லறை காசு வைத்திருப்பவர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா, இந்த தவறுகளை செய்வதாக இருந்தீங்கன்னா அதை மாற்றிக்கொண்டு உங்கள் வாழ்வில் பணமழை பொழிவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி அதிர்ஷ்டத்தோடு அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொண்டு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.